சூழலை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. மழைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் ஜூன் 3, 4 ஆகிய தேதிகளில் வட மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினம் ஜூன் 4 ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். பரவலான மழைக்கான வாய்ப்புகள், குறிப்பாக குறுவை விவசாயிகள் நிறைய பேர் தெளித்து விட்டு அதற்கு சாதகமான மழைப்பொழிவு பதிவாகுமான்னு எதிர்பார்க்கிறாங்க. அதற்கு தேவையான மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 10, 11, 12, 13 ஆகிய தேதிகளில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஜூன் 10ஆம் தேதி முதல் 13, 14ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்துல மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை என்பதால பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல உணரும் வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். நமக்கு பகல்ல வெயில் தான் இருக்கும். மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை இரவு நேரங்கள் தான். அதுவும் கடலோர மாவட்ட